எங்க இந்த வீடியோவில் ரோட்டோரத்தில் கடைக்கு முன்னாடி 2-3 பேர் பேசி சிரிச்சிட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஜாலியாக பேசிட்டு அப்படியே சந்தோஷத்தில் ரோட்டில் வண்டி வருதா கார் வருதா அப்படின்னு கொஞ்சம் கூட பார்க்காம வேகமாக ஓட ஆரம்பிச்சிருக்கிறாரு. சரியாக அந்த நேரம் பார்த்து ஒரு பெரிய ட்ரக் வந்திருக்கு. அந்த ட்ரக்கில் தட்டி மறுபடியும் கரைக்கு வந்து சேர்ந்துருக்கிறாரு பாருங்களேன். பயங்கரமான ஆளாக தான் இருக்கிறாரு. என்னதான் கவனிக்காம வேகமாக ஓடி போனாலும் அதே வேகத்தில் உஷாராகி திரும்ப வந்தது நம்ப முடியாத காட்சியாக தான் இருந்தது. இதை நேரில் பார்த்த இந்த நண்பர்களால் நம்பாமல் இருக்கவும் முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப பரபரப்பான நிமிடங்களாக போயிடுச்சு. அடுத்ததாக இங்கேருந்து வீடியோவில் நம்ம பார்க்குறது, பக்கத்துலேயே பெட்ரோல் பங்கு இருக்குது. கொஞ்சம் தள்ளியே டேபிள் சேர்லாம் போட்டு 4 பேர் உட்காந்துருக்குறாங்க. அதில் இருந்த ஒருத்தர் சிகரெட்டை பற்ற வச்சிருக்கிறாரு. அவ்வளோதான், அது இந்த அளவுக்கு வரும் அப்படின்னு யாரும் நினச்சி கூட பார்க்கல. அந்த பெட்ரோல் பங்க்ல இருந்த ஆள் உடனே உஷாராகி அந்த நெருப்பை உடனடியாகவே அணைச்சதுனால அந்த சம்பவம் அதோட முடிஞ்சுது. ஆனால் பார்க்கறதுக்கு நம்ப முடியாத காட்சி தான். ஒரு சின்ன தீக்குச்சி எந்த அளவுக்கு வேலையை காட்டியிருக்கு பாருங்க. இந்த பல்க் என்னவோ அவ்வளோ தூரத்துல தானே இருக்கு, நம்ம இங்கே தானே இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சுதான் இந்த வேலையை பார்த்தது. அது இந்த அளவுக்கு வரும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல தான். 4 பேரும் உட்கார்ந்திருந்த இடத்துல இருந்து அவ்வளோ வேகத்துல ஓடியே போயிட்டாங்க. நல்ல வேலையை யாருக்கும் எதுவும் ஆகாம அந்த சம்பவம் அதோட முடிஞ்சுது. எப்பவும் உஷாரா இருக்க வேண்டிய இடம் தான் இது. அடுத்தது இங்கிருந்து வீடியோவில் ரோட்டோரத்தில் ஒரு மாடு ரெடியாக நிற்கிது. இதனால யாரும் அந்த பக்கம் போகவும் முடியல. ரோட்டுக்கு நடுவில் மாட்டிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இங்கே 2 பேர் நிற்கிறாங்க. இதை பார்த்த ஒருத்தர் அங்கேருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து இந்த மாடு மேலே தண்ணி ஊற்றி விட்டு அதை அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகும் அப்படின்னு நினச்சி தண்ணியை ஊற்றி இருக்கிறாரு. ஆனால் தண்ணி ஊற்றின வேகத்தில் இப்படி திரும்பி இந்த ஆளை தட்டி விடும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல தான். இதை பார்த்துட்டு இருந்த இந்த லேடி தான் வேகமாக ஓடி போய் தூக்கி விடுறாங்க. மாடு ரோட்ல தனியாக வரும்போது ரோட்ல நடந்து போகிற ஆட்களால் எங்கேயும் அசைய கூட முடியல. எப்படி இருந்தால் மனுஷங்க எப்படி தான் நடக்கிறது. அடுத்தது இங்கிருந்து வீடியோவில் கடையை பார்த்து வேகமாக வந்துட்டு இருக்கிற ஒரு காரை தான் பார்க்குறோம். கடைக்காரர் இதை பார்த்ததுனால அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிட்டாரு. ரோட்ல போக வேண்டிய காரு எப்படி நேராக கடையை பார்த்து வந்திருக்கு பாருங்க. அந்த நேரம் பார்த்து ரோட்ல 2 பேர் நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. நல்ல வழியா இதுல இருந்து தப்பிட்டாங்க. இந்த கார் அங்கிருந்தே தாறுமாறா வந்து கடைசியில இப்படி தட்டி நின்று இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நடு ரோட்டில் நடக்கிற ஒரு சம்பவத்தை தான் பார்க்குறோம். இந்த பக்கத்துல இருந்து ஒரு பெரிய பஸ் வந்துட்டு இருக்கு. அங்கிருந்து ஒரு டெம்போ வேகமாக வந்துட்டு இருக்கு. டெம்போ ரொம்பவே வேகம். வந்த வேகத்தில் இந்த பஸ்ஸை நெருங்குறதுக்கு முன்னாடியே தலைகுப்புற விழுந்திருக்கு. பஸ் என்னவோ இதில் மாட்டாம அப்படியே ஒதுங்கி வந்துடுச்சு. டெம்போவோட நிலைமை தான் குப்புற கவிழ்ந்து அங்கே போய் விழுற மாதிரி. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் மின்சாரத்தில் கை வச்சு அதில் மாட்டிக்கிட்ட ஒருத்தரை தான் பார்க்குறோம். இதை பார்த்த இந்த லேடி வேகமாக ஓடி போய் ஒரு பிளாஸ்டிக் can எடுத்து அவரை தள்ளி விடுறதுக்கு பார்க்குறாங்க. நல்ல வழியாக அதில் மாட்டிட்டு இருந்தவர் ஒரு வழியாக அதுல இருந்து விடுபட்டு வெளியே வந்துட்டாரு. எல்லாமே ஒரு நொடி பொழுதுல நடந்தது. அடுத்து என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறதுக்கான நேரம் கூட கிடையாது. இந்த லேடியோட சாதுரியமான வேகத்தினால ஏதோ இதோட முடிஞ்சது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வீட்டில் நல்லா படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிற 2 பேர் தான் பார்க்குறோம். நல்லா ஆழ்ந்து தூக்கம். கதவை திறந்து வச்சிருப்பாங்க போல. வீட்டுக்கு வெளியே இருந்து வீட்டுக்குள்ள மெதுவாக ஒரு பாம்பு நுழைஞ்சிருக்கு. பார்க்கறதுக்கே நம்ப முடியாத காட்சி தான். அந்த பாம்போட நீளம் அந்த அளவுக்கு ரொம்பவே நீளம். இந்த பாயை விட பெருசா இருக்கும் போல. இங்கே படுத்திருக்கிற இவர் மேலேயே ஏறி சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருந்திருக்கு. இந்த விஷயம் இந்த 2 பேருக்கும் இன்னமும் தெரியாது. ஆனாலும் ரொம்ப நல்ல பாம்பாக இருக்கும் போல. நல்லா சுற்றி சுற்றி வந்துட்டு இதோட போதும் அப்படின்னு மறுபடியும் வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு தயாராக இருந்த நேரத்தில் தான் இந்த 2 பேரும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் வீட்டு கதவை திறந்து போட்டுட்டு தூங்கும்போது நமக்கு தெரியாமல் எவ்வளோ விஷயம் நடக்குது பாருங்க. கண்ணை திறந்து பார்த்து அப்படியே திகைச்சு தான் போனாங்க.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்பவே புயல் காற்று அடிச்சிட்டு இருக்கு. இருக்கிற பொருளெல்லாம் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் வேகமாக காத்தோட காற்றா பறந்து போய்கிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் எதுக்கு இந்த ரெண்டு பேரும் இவ்வளோ வேகமாக ஓடுறாங்க அப்படின்னா, அந்த கொட்டகையில் ஒரு டாகை கட்டி வச்சிருக்காங்க. அதை கூட்டிகிட்டு வரதுக்காக தான் இவ்வளோ வேகமாக போனது. அதுவே ரொம்ப நல்லதாக போச்சு. அந்த டாகை எடுத்துகிட்டு வந்து அடுத்த செகண்டே அந்த கூரை அந்த இடத்த விட்டே பறந்து போயிடுச்சு. இவ்வளோ பரபரப்புலையும் இதையும் ஞாபகம் வச்சு செஞ்சிருக்கிறாங்க பாருங்களேன். அந்த டாகு கத்திக்கிட்டே இருந்திருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கட்டுறதுக்கு வெளியே ரெண்டு பேர் உட்காந்துருக்கிறத தான் பார்க்குறோம். இந்த வாசல் படியில் உட்கார்றது அவ்வளோ பெரிய தப்பா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். ரோட்ல நல்லா போயிட்டு இருந்த லாரி திடீர்னு சரிஞ்சு அவ்வளோ மண்ணுமே கீழே வந்து கொட்டியிருக்கு. இதை பார்த்து அடுத்த செகண்டே ரெண்டு பேரும் கட்டடத்துக்குள்ள ஓடி போயிட்டாங்க. லாரி ஒரு பக்கம், அதுல ஏத்திட்டு வந்த மண்ணு ஒரு பக்கம் அப்படின்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கே நம்ப முடியாத சம்பவம் தான். இது எப்படி நடந்தது அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறதும் இதே மாதிரி ரோட்ல நல்லா போயிட்டு இருந்த லாரி எங்கே போகிறோன்னு தெரியாமல் அப்படியே தடுமாறி எப்படியோ ஒரு கரைக்கு வந்து சேர்ந்துடுச்சு. இத்தனைக்கு ரோட்ல 2-3 பேர் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. நிறைய கார் வண்டியும் போகுது. ஏதோ ஒரு ஓரமா வந்து நின்னுதேன்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்கேருந்து வீடியோல பாக்குறது இந்த இடம் பார்க்கறதுக்கே ரொம்ப சாதாரணமா இருக்கு. இந்த இடத்துல ஒரு ஜேசிபி போயிட்டு இருக்கு. ரோட்ல 2-3 பேர் நடந்துட்டு இருக்கிறாங்க. ஜேசிபிக்கு அந்த பக்கத்துல இருக்கிற மண்ணு அப்படியே சரிஞ்சு மொத்தமாவே வர ஆரம்பிச்சது. வண்டியோடு சேர்ந்து மூழ்கிற மாதிரி தான். எப்படியோ அதுல இருக்கிற டிரைவர் மட்டும் வெளியே வந்து சேர்ந்துட்டாரு. இந்த அளவுக்கு நடக்குமான்னு நம்ப முடியாத காட்சி தான். இதே மாதிரி இங்க இந்த வீடியோல சலூன்ல நடக்கிறத தான் பாக்குறோம். திடீர்னு அங்க இருக்கிற பொருட்கள் எல்லாம் மொத்தமாவே சரிஞ்சு கீழே விழுது பாருங்க. திடீர்னு ஒரு நடுக்கம் வந்துட்டு அடுத்த செகண்டே காணாம போயிடுச்சு. இங்கே இருக்கலாமா இல்ல இடத்த காலி பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான். இங்க கீழே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. மேல இருந்து அப்படியே கூரை உடஞ்சி கீழே விழுறதை தான் பாக்குறோம். 2 டைல்ஸ் கல்லே விழுற மாதிரி அவ்வளோ வேகத்துல வந்து விழுந்திருக்கு. நல்ல வேளை தலையில விழல. இங்க தூண் மேல ஏறி உட்காந்து சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் உடைச்சிட்டு இருக்கிறாரு. அந்த தூணே சரிஞ்சு விழும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கல. நல்ல வேளை அது சரியவும் அவர் எஸ்கேப் ஆகிறதுக்கும் கரெக்டா இருந்தது. எங்க இந்த வீடியோல வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அங்க இருக்கிற செல்ஃபுக்குள்ள எங்கேயாவது போய் பதுங்கி இருக்கலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிற ஒரு மானிட்டர் லிசார்டை தான் பாக்குறோம். இதோட முகத்தை துணி போட்டு மூடுனா மட்டும்தான் அதை பிடிக்க முடியும். அதனாலதான் துணியை முதல்ல வீசுறாங்க. அப்பதான் கண்ணு தெரியாததுனால அங்கேயும் இங்கேயும் அசையாம இருக்குமா. எவ்வளவு பெரிய உருவமா வந்திருக்கு பாருங்களேன். தூக்கி பத்திரமான இடத்துல விட்டாச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல போட்ல போயிட்டு இருக்கும்போது ஏரியில ஒரு முதலையை பார்த்து அந்த முதலைக்கு ஏதாவது சாப்பாடு கொடுக்கலாமா அப்படின்னு அதை ஒரு தூண்டில போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு சாப்பாடு எங்கேயோ இருக்குது. ஆனா அது ஆளை பார்த்து வேகமா இங்க போட்டையே நெருங்கி வந்திருக்கு பாருங்களேன். நல்ல வேளை கை மாட்டுச்சுன்னா கையோடு இழுத்து உள்ள போட்டுரும். கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும். அடுத்தது இங்க இந்த வீடியோல கடைக்குள்ள ஒருத்தர் போறதுக்காக இங்க வெளியே 3 பேர் ஹெல்ப் பண்றதை தான் பாக்குறோம். இது யாரும் பாத்திரக்கூடாதுன்னு கடைக்கு முன்னாடி எப்படி துணியெல்லாம் வச்சு கவர் பண்ணி ரெடியா நிக்கிறாங்க பாருங்களேன். இந்த கேப்ல அந்த ஆள் அப்படியே கடைக்கு உள்ளே போயாச்சு. உள்ள போய் தேவையானது எடுத்துட்டு மெதுவா வெளியே வரதுக்கு வழியை பார்த்துட்டு இருக்கிறாரு. யாருக்கும் எந்த சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னு இந்த 3 பேரும் பேசுற மாதிரி பேசிட்டு அப்படியே துணியெல்லாம் கவர் பண்ணி எப்படி இருக்காங்க பாருங்க. கடைக்கு முன்னாடி துணியை மடக்கிட்டு இருந்தா இதுதான் விஷயம்னு நினைச்சுக்கலாம். அடுத்தது இங்க இந்த வீடியோல கார் வேகமா போயிட்டு இருந்தது. திடீர்னு ஒரு ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்கிறத பார்த்ததும் இந்த கார் அப்படியே நின்னுடுச்சு. கதவை திறந்து இந்த ஆடுக்கு ஏதோ சாப்பாடு கொடுக்குற மாதிரி பக்கத்துல கூப்பிட்டு அப்படியே ஆடு தூக்கி உள்ள போட்டுட்டாங்க. ஆக மொத்தத்தில் ரோட்டோரத்தில் ஒரு ஆடு கூட நிம்மதியாக மேய முடியாது போல. கார்ல வந்தே தூக்கி எடுத்துட்டு போயிடுவாங்க போலயே. பட்ட பகல் நேரத்தில் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கறதுக்கே நம்ப முடியல தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த ட்ராலியில் பாட்டில்ஸ் எல்லாம் நிறைய அடுக்கி உள்ளே கொண்டு போகலாம் அப்படின்னு 2 பேர் வந்தாங்க.
ரெண்டு பேர் சேர்ந்து தான் நகர்த்தி கொண்டு வரும்போது ஒருத்தர் கையை விட கடைசியில் இப்படி ஆயிடுச்சு பாருங்க. மொத்த பாக்ஸு கீழே விழுந்து பாட்டிலும் சேர்ந்து உருள்ற மாதிரி ஆயிடுச்சு. நிறைய பொருளை ஒரே நேரத்தில் தூக்கிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது இப்படியெல்லாம் ஆகும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த ட்ரக்கு கதவு மூட முடியாத அளவுக்கு அவ்வளோ பொருட்களை அடுக்கி வச்சிருக்காங்க. கதவு திறந்தது தான் உண்டு, எல்லாம் மொத்தமாக வெளியே வந்து கொட்டியிருக்கு. இங்கே இந்த பைப்பில் ஏதோ அடைச்சிருக்கிற மாதிரி தெரியும். லைட்டாக அதை தட்டி தான் விட்டார். உள்ளேருந்து இவ்வளோ புகையும் புழுதியும் வரும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. பக்கத்தில் நின்னவர் ஓடியே போயிட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நிறைய பாட்டில்ஸ்லாம் அடுக்கி வச்சிருக்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக நிறையிறதுக்கு இடமே இல்லை. அதனால எல்லாமே சடசடன்னு கீழே சரிய ஆரம்பிச்சிருக்கு. எல்லாம் ஒன்னோட ஒன்று மேலே இருந்ததுனால எதை பிடிச்சாலும் அது நிற்கவும் செய்யாது. ஒரு நிமிஷம் திரும்பி வேற வேலை பார்க்கறதுக்குள்ள இவ்வளவும் நடந்து முடிஞ்சுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது இந்த ட்ரக்கோட பொருட்கள் ஏற்றுற இந்த பின்பகுதி இவ்வளோ உயரமாக இருந்திருக்கு. இந்த விஷயத்தை இந்த டிரைவர் கவனிக்கவே இல்லை. அப்படியே வண்டி வேகமாக ஓட்டிட்டு போனதுனால மேலே இருக்கிற இரும்பு கம்பியில தட்டி எந்த அளவுக்கு ஆயிருக்கு பாருங்க. கம்பி இழுத்ததுனால கடைசியில் ட்ரக்கோட நிலைமை இந்த மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கேருந்து வீடியோவில் பார்க்குறது ராத்திரி நேரம் ஹோட்டலில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஏதோ சின்ன சின்ன வேலைகள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு உள்ள ஒரு அலையா விருந்தாளியா பெரிய யானை வந்தது. யானையை பார்த்து அடுத்த செகண்ட் அங்கே நிற்க முடியுமா, எங்கே ஓடுறதுன்னு தெரியாம ஓடி இடத்த காலி பண்ணிட்டாங்க. இந்த யானை நமக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தேடி தேடி பார்த்துட்டு இருக்கு. இருட்டுக்குள்ள நமக்கு கண்ணு தெரியாதுன்னு பார்த்தா யானைக்கு நல்லாவே கண்ணு தெரியும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ப முடியாத ஒரு சம்பவத்தை தான் பார்க்குறோம். ரோட்டு ஓரத்துல பைக்ல ஒருத்தர் நின்றுட்டு இருக்கிறாரு. அங்கிருந்து வேகமா வந்த காரு தாறுமாறா தட்டிட்டு போகிறத தான் பார்க்குறோம். பைக்கோடு சேர்ந்து ஆளு கீழே விழுந்துட்டாரு. இருந்தாலும் உடனே உஷாராகி அதுல இருந்து எந்திரிச்சு வந்துட்டாரு. இங்கிருந்து இதை பார்த்தவர் அவரை தூக்கி விடுறதுக்காக வேகமா ஓடுறதை பார்க்க முடியுது. நம்ம என்னதான் ஓரமா நின்னாலும் நமக்குன்னே தேடி வருமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பெரிய அரைக்கிற உருளையோடு சேர்ந்த ஒரு டெம்போவை தான் பார்க்குறோம். இங்க வெளியே நிக்கிற வரைக்கும் ஏதோ வித்தியாசமா நடக்குது அப்படின்னு மட்டும் தெரிஞ்சது. அதை தடுக்கிறதுக்காக பாக்குறாரு. ஆனா அதுக்குள்ள இந்த வண்டி அப்படியே தலகுப்புற கவிழ்ந்து விழுந்துடுச்சு. இவர் சொன்னதுனால டிரைவர் உடனே உஷாராகி கதவை திறந்துட்டு வெளியே குதிச்சு வந்துட்டாரு. ஆட்கள் யாரும் இல்லாததுனால வண்டி மட்டும் கவிழ்ந்ததோட போச்சு. வேலை பார்க்குற இடங்கள்லயும் எல்லா கனப்பொழுதும் உஷாரா தான் இருக்க வேண்டியிருக்கு.